எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதிக்கான current affair பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபர் இருக்குது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது current affairs ஒன் இயர் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபி. இப்போது ஒன் இயர் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபிக்கு பை பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து ஆகஸ்ட் மூணாம் தேதியோடு முடியுது. ஸோ ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் one year current affairs, one இயர்னா any twelve month நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ அந்த twelve month three hundred rupee தான். ஆக்சுவல் அமௌண்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இந்த த்ரீ டேஸ் மட்டும் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் மட்டும் த்ரீ ஹண்ட்ரட் ருபி பே பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த மந்த்து சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணும்னு மென்ஷன் பண்ணுறீங்களோ அந்த மந்த் current affairs வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்போது current affairs, இன்றைக்கான current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, ராமன் தேகா எந்த மாநிலத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் சத்தீஸ்கர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சத்தீஸ்கர் மாநிலத்துடைய புதிய ஆளுநராக ராமன் தேகா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மாநிலங்கள்லையுமே வந்து புதிய ஆளுநர்களை இப்போ குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அது எந்தெந்த மாநிலங்களில் யார் யார் வந்து புதிய ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ பார்த்தோம் இல்லையா, சத்தீஸ்கர் மாநிலம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் வந்து புதிய ஆளுநராக ராமன் தேகா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்புல பிஸ்வபூஷன் ஹரிச்சந்தன் இருந்தாரு. அடுத்து ராஜஸ்தான் மாநிலம். ராஜஸ்தான் மாநிலத்துடைய ஆளுநராக ஹரிபாவ் கிஷன் ராவ் பாக்டே வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவருக்கு முன்னாடி இந்த பொறுப்புல இருந்தவர் யாருன்னா கல்ராஜ் மிஸ்ரா. அடுத்து சிக்கிம் மாநிலம். சிக்கிமுடைய ஆளுநராக புதிய ஆளுநராக ஓம் பிரகாஷ் மாத்தூர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி சிக்கிமுடைய ஆளுநராக இருந்தவர் யாருன்னா லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா. நெக்ஸ்ட் புதுச்சேரி. புதுச்சேரி யூனியன் டெரிட்டரியுடைய துணைநிலை ஆளுநராக பார்த்தீங்கன்னா குனியில் கைலாசநாதன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இது நம்ம ஏற்கனவே கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்தது. ஸோ புதுச்சேரியோடைய ஆளுநராக துணைநிலை ஆளுநராக இதுக்கு முன்னாடி இருந்தவர் யாருன்னா சிபி ராதாகிருஷ்ணன். சிபி ராதாகிருஷ்ணன் வந்து இப்போ மகாராஷ்டிர மாநிலத்துடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அடுத்து ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநராக சந்தோஷ்குமார் கங்குவார் சந்தோஷ்குமார் கங்குவார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி ஜார்க்கண்டுடைய ஆளுநராக இருந்தவர் வந்து அதே சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தெலுங்கானா. தெலுங்கானா மாநிலத்துடைய ஆளுநராக ஜிஷ்ணு தேவ் வர்மா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி தெலுங்கானாவுடைய ஆளுநராக சிபி ராதாகிருஷ்ணனுக்கு தான் கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தது. அடுத்து மணிப்பூர் மற்றும் அசாம் மாநிலத்துடைய ஆளுநராக லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா வந்து மணிப்பூர் மற்றும் அசாம் மாநிலங்களுக்கான ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பஞ்சாப். பஞ்சாப் மாநிலத்துடைய ஆளுநராக குலாப் சந்த் கட்டாரியா நியமிக்கப்பட்டிருக்காரு. மேலும் இந்த குலாப் சந்த் கட்டாரியாவுக்கு பாத்தீங்கன்னா சண்டிகர் யூனியன் பிரதேசத்துக்கான நிர்வாகி பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கு.
அடுத்து மகாராஷ்டிரா, நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே பார்த்தோம், சிபி ராதாகிருஷ்ணன் வந்து மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக இருந்தவர் வந்து ரமேஷ் பயஸ். ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி, ஸோ நம்ம ஏற்கனவே புதுசாக ஆளுநர் நியமிக்கப்பட்டதை பற்றி ஒரு current affairs பார்க்கும்போதே நம்ம ஆர்டிகல் சொல்லியிருப்போம், ஆளுநர் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் வந்து சொல்லியிருப்போம். அதில் ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆர்டிக்கல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எத்தனையாவது சட்டப்பிரிவுல குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கேள்வி. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, கான்குவெஸ்ட் பயிற்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer Mongolia. So conquest அப்படிங்கிறது பன்னாட்டு அமைதி காக்கும் பயிற்சி, அதாவது பீஸ் கீப்பிங் பயிற்சி தான் இதுதான். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியில் வந்து பல்வேறு நாடுகள் வந்து பங்கேற்றிருக்கு. இதில் இந்தியாவும் ஒரு நாடு தான். இது வந்து எங்கே தொடங்கப்பட்டிருக்குன்னா மங்கோலியாவில் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பன்னாட்டு அமைதி காக்கும் பயிற்சின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கான்குவெஸ்ட் பயிற்சி ஃபர்ஸ்ட் வந்து இது மங்கோலியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இருதரப்பு பயிற்சியாக தான் தொடங்கினாங்க. எப்போனா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்காவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையிலான இருதரப்பு பயிற்சியாக தான் இது தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறமா தான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இது பன்னாட்டு அமைதி காக்கும் பயிற்சியாக மாற்றமடைந்தது. ஸோ இந்த பன்னாட்டு அமைதி காக்கும் பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து மங்கோலியாவின் உலான் பதார்ல தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பயிற்சியோட பேர் என்ன? Exercise conquest. So இந்த கான்குவெஸ்ட் பயிற்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா, அடுத்து Australia, Canada, China, Japan, Turkey, அடுத்து அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட இருபத்தி மூன்று நாடுகளை சேர்ந்த நானூற்றி முப்பது பங்கேற்பாளர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ இந்த பீஸ் கீப்பிங் பயிற்சியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமைதி, இப்போ உலக அளவில் பார்த்தீங்கன்னா அமைதிக்கானது, அமைதியை நிலைநாட்டுவதற்கான திறன்களை மேம்படுத்துறது, பீஸ் கீப்பிங் கேப்பபிலிட்டிஸை வந்து உருவாக்குறது, அதே மாதிரி இந்த நாடுகள் உலகளாவிய நாடுகளுக்கு இடையிலான இராணுவ ஒத்துழைப்பை மேம்படுத்துறது உள்ளிட்டவற்றுக்காக தான் இந்த பயிற்சி நடத்தப்படுது. ஸோ இந்த பயிற்சியை எந்த அமைப்பு நடத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா மங்கோலியன் ஆயுத படைகள் மற்றும் United States Army Pacific Command இணைந்து தான் இந்த பயிற்சி கான்குவெஸ்ட் பயிற்சியை வந்து நடத்துது. ஸோ லாஸ்ட் இயர் இந்த பயிற்சி எங்கே நடைபெற்றதுன்னா அதே மங்கோலியால தான் நடைபெற்றது. இந்த வருஷமும் மங்கோலியால தான் உலான் பதார்ல தொடங்கப்பட்டிருக்கு. Next recent news. So சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மைத்ரி அப்படிங்கிற பேரில் கூட்டு இராணுவ பயிற்சியானது நம்ம இந்திய இராணுவத்துக்கும் தாய்லாந்து நாட்டின் இராணுவத்துக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. எங்கே நடைபெற்றதுன்னா மேகாலயால நடைபெற்றது. மேகாலயால பனிரெண்டாவது பதிப்பு நடைபெற்றது. அடுத்து நொமேடிக் எலிஃபண்ட், அதாவது நாடோடி யானை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற கூட்டு இராணுவ பயிற்சி வந்து இந்தியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையே நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இது எங்கே நடைபெற்றது அப்படின்னா அதே மேகாலயால தான் நடைபெற்றிருக்கு, உம்ரோயில நடைபெற்றிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஓ, அதாவது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு. ஸோ இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய முதல் கூட்டு பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சி வந்து சீனால நடைபெற்றிருக்கு.
நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, முத்ரா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ முத்ரா திட்டம் அப்படிங்கிறது கடன் உதவி திட்டம். ஸோ சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு வந்து கடன் உதவி அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மத்திய அரசு வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த முத்ரா திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கு. இப்போ எதுக்காக இந்த முத்ரா திட்டம் பற்றி பார்க்குறோன்னா, இப்போ பட்ஜெட் பற்றி ஒரு கருத்தரங்கம் வந்து இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த கருத்தரங்கத்தில் பேசிய போது நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வரிசையாக பார்க்க போகிறோம். ஸோ அவர் சொன்னதுல பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து இப்போ ஒன்று புள்ளி நான்கு ஜீரோ லட்சம் புத்தாக்க நிறுவனங்கள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் செயல்படுத்தப்படக்கூடிய முத்ரா திட்டம், ஸ்டாண்ட் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம், ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் ஆகிய திட்டங்கள்னால எட்டு கோடி பேர் வந்து புதிதாக நம்ம நாட்டில் தொழில் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு திட்டங்களை பற்றி பார்க்கலாம். முத்ரா திட்டம்ங்கிறது கடன் உதவி திட்டம்னு சொன்னோம். அது வந்து சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு கடன் உதவி வழங்குறதுக்காக தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு வந்து பத்து லட்சம் வரைக்கும் கடன் உதவி வழங்கப்பட்டது. ஸோ இப்போ இந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இதை இருபது லட்சமாக அந்த கடன் வரம்பை வந்து அதிகரிச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம பட்ஜெட் வீடியோவில் பார்த்துருப்போம். தனியாகவே மத்திய பட்ஜெட் தாக்கல் செஞ்ச ஜூன் ஜூலை இருபத்தி மூணுல வந்து மத்திய பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க. ஸோ அதை பற்றி நம்ம தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன செக் பண்ணலாம், யூடியூப்ல செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம். ஸ்டார்ட் அப் இந்தியா, ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி அதிகமாக பார்க்குறோம். ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் அப்படின்னு என்னன்னா புதிய ஒரு சிந்தனையோட தொடங்கப்படக்கூடியதான். இப்போ வந்து ஓலா ஆட்டோ, பைஜூஸ் இதெல்லாமே வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான். புதிய யோசனைகளை வந்து செயல்படுத்தும் வகையில் தொடங்கப்படுறது தான் ஸ்டார்ட் அப் இந்தியா. ஸோ இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா நிறுவனங்கள் மூலமாக, இந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், ஸோ இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா பல்வேறு வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்குது. இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை நம்ம இந்தியாவில் அமைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி தருவதற்காக தான் இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செடி வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு இடம் வேணும். ஸோ அதில் நம்ம செடி விதைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு உரம் வேணும், அதுக்கு தண்ணி வேணும், அதை தொடர்ந்து கவனிக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழல்ங்கிறது அவசியமாக இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் நம்ம இந்தியாவில் தொடங்கப்படணும்னா அதுக்கு ஏற்ற சூழல்களை வந்து ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டமானது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதி தொடங்கப்பட்டது. அடுத்து ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம். இது என்ன அப்படின்னா இப்போ எஸ்சி எஸ்டி பெண்கள் இவங்கெல்லாம் வந்து அவங்க தொழில் முனைவோர் ஆகணும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கும் வகையில் அவங்களுக்கு கடனுதவி வழங்குவதற்காக தான் ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்து ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த ஸ்டாண்ட் அப் இந்தியாங்கிறத எப்படி ஞாபகம் பெண்கள்லாம் வந்து அவங்க காலில் ஸ்டாண்டப்ல இருக்கணும், அதே மாதிரி எஸ்சி எஸ்டி அவங்களும் வந்து அவங்க ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும் அப்படிங்கிறத வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வேலை வாய்ப்பை வந்து அதிகப்படுத்தணும், இளைஞர்களுக்கு வந்து திறன் பயிற்சி அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பட்ஜெட் மத்திய பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் கோடியானது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமா பார்த்தீங்கன்னா நான்கு கோடி இளைஞர்கள் வந்து பலனடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம நாட்டில் நூறு மாவட்டங்கள்ல முதலீட்டு பூங்காக்கள் அமைக்கப்படும் அப்படின்னு மத்திய பட்ஜெட்ல வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஸோ முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிறது தமிழகத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் பத்தி நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு வந்து மருத்துவ செலவுகள் வருது. ஸோ இதய நோய், மூளை பாதிப்பு இருக்கு, சிறுநீரக பாதிப்பு இருக்கு, இந்த மாதிரி திடீர் பிரச்சனைகள் அதிக செலவு தரக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு நமக்கு மருத்துவ செலவுகள் வந்துடுது. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து உதவுது ஏழைகளுக்கு. எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு அமௌண்ட் கொடுத்து சிகிச்சை வாங்கி அளிக்க முடியாது. ஸோ அதன்படி ஏழைகளுக்கு வந்து மருத்துவ சிகிச்சைகளை வந்து இலவசமாக வழங்கும் வகையில தான் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிற பேர்ல தான் தொடங்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஸ்கீம் வந்து மேம்படுத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூலை மாதம் வந்து இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உயிருக்கு ஆபத்தான ஒரு ஐம்பத்தி ஒரு நோய்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் வரைக்கும் உயர் மருத்துவ சிகிச்சை, ஐந்து லட்சம் வரை மதிப்பிலான உயர் மருத்துவ சிகிச்சை வந்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் வழங்கப்பட்டு வருது இலவசமாக. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் வந்து மத்திய அரசுடைய திட்டத்தோட ஒருங்கிணைக்கப்பட்டு மத்திய மற்றும் மாநில அரசுடைய நிதி பங்களிப்பின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ எந்த திட்டத்தோட இணைக்கப்பட்டது அப்படின்னா பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டது. அந்த திட்டத்தோட இணைக்கப்பட்டு இப்போ அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. எப்ப இருந்துன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதியிலேருந்து. இப்போ எதுக்காக இந்த முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டம் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் பத்தி பார்க்கிறோம்னா இப்போ இந்த திட்டத்தின் கீழ் முதன்முறையாக ஒரு வெளிநாட்டினர் வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. முதல் வெளிநாட்டை சேர்ந்த ஒருத்தவங்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. அதாவது நேபாள நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேருந்து நவீன இதய சிகிச்சையானது அவங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கு இந்த திட்டத்தின் கீழ் இலவசமாக. அடுத்த ஐந்தாவது கேள்வி, எந்த மாநிலத்தில் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்டால் ஆயுள் சிறை மற்றும் ஒரு கோடி அபராதம் விதிக்கும் வகையில் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தேர்வு முறைகேடுகள் அதிகமாக நடக்குது. சமீபத்தில் நம்ம வந்து நெட் தேர்வு முறைகேடு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரத்து செஞ்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி நீட் தேர்வுல வந்து அதே மாதிரி முறைகேடு நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா அதிகமாக முறைகேடுகள் நடுவ நடைபெறுவதையொட்டி பார்த்தீங்கன்னா இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து இந்த மாதிரி முறைகேடுகளில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ஒரு கோடி அபராதம் விதிக்கும் வகையில் மசோதாவானது தாக்கல் செய்யப்பட்டு இப்போ அங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கு. எங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அரசு பணி தேர்வுகளில் வந்து முறைகேடு செய்கிறாங்க. மேலும் அந்த முறைகேடு செய்யறதுக்கு துணையாக ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து அதிகபட்சமாக ஆயுள் சிறை தண்டனை மற்றும் ஒரு கோடி வரைக்கும் அபராதம் விதிக்கும் வகையில் அங்கே ஒரு மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ அந்த மசோதாவோட பேர் என்ன அப்படின்னா உத்தரப்பிரதேச அரசு பணிகள் தேர்வுகள் முறைகேடான வழிமுறைகளை தடுத்தல் சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற பேர்ல தான் அந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சராக இருப்பவர் யாருன்னா யோகி ஆதித்யநாத். அடுத்து ஆளுநர் கவர்னர் யார் அப்படின்னா ஆனந்தி பென் படேல். அடுத்து கேபிட்டல் தலைநகரம் எது அப்படின்னா லக்னோ. ஆறாவது கேள்வி, கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான தடுப்பூசிகளை பதிவு செய்ய தொடங்கப்பட்ட வலைதளம் என்ன? Answer option B யூவின். So பார்த்தீங்கன்னா இப்போ கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தடுப்பூசிகள் வழங்குறாங்க இல்லையா, ஸோ அது குறித்து பதிவு செய்வதற்காக யூவின் அப்படிங்கிற போர்ட்டலை வந்து மத்திய அரசு தொடங்கியிருக்கு. ஸோ மத்திய குடும்ப மற்றும் சுகாதார நல அமைச்சகம், மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யூவின் அப்படிங்கிற போர்ட்டலை தொடங்கியிருக்கு. ஸோ இது எதுக்காக அப்படின்னா உலகளாவிய நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் அனைத்து கர்ப்பிணி பெண்கள், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கர்ப்பிணி பெண்கள் மற்றும் ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி செலுத்துவதை பதிவு செய்வதற்காக தான் இந்த யூவின் போர்ட்டலை வந்து இப்போ மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் தொடங்கியிருக்கு. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான Belgian Grand Prix F one car பந்தயத்தில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Lewis Hamilton. So பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் எஃப் ஒன் கார் பந்தய வீரரான லூயிஸ் ஹாமில்டன் தான் இப்போ நடைபெற்ற இந்த வருஷத்துக்கான Belgian Grand Prix F one car பந்தயத்தில் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. ஸோ இந்த இந்த வருஷத்துக்கான இந்த பெல்ஜியன் கிராண்ட் பிரிக்ஸ் போட்டியில் பார்த்தீங்கன்னா லூயிஸ் ஹாமில்டன், அதாவது மெர்சிடஸ் பந்தய வீரரான லூயிஸ் ஹாமில்டன் வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்காரு, சாம்பியனா இருக்காரு. அடுத்து மெக்லாரன் பந்தய வீரரான ஆஸ்கர் பியாஸ்ட்ரி வந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து ஃபெராரி பந்தய வீரரான சார்லஸ் லெக்லர்க் வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு இந்த பெல்ஜியன் கிராண்ட் பிரீ போட்டியில. எட்டாவது கேள்வி, மகளிருக்கான ஒன்பதாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? ஆன்சர் இலங்கை. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மகளிருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியானது இலங்கையில நடைபெற்றது. இந்த வருஷம் நடைபெற்றது வந்து ஒன்பதாவது பதிப்பு. ஸோ இந்த போட்டியில பார்த்தீங்கன்னா இறுதி ஆட்டத்துல நம்ம இந்தியாவை வீழ்த்தி இலங்கை அணி வந்து சாம்பியனா இருக்கு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது முறையா இந்த போட்டி நடத்தப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். அதாவது ஒன்பதாவது ஆசிய கோப்பை மகளிர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியானது இலங்கையில நடைபெற்றது. ஒன்பது முறை நடைபெற்ற இந்த போட்டியில பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஏழு முறை சாம்பியனா இருந்தது. வங்கதேசம் பாத்தீங்கன்னா ஒரு முறை சாம்பியனா இருக்கு. இப்போ இலங்கை வந்து ஒரு முறை சாம்பியனா இருக்கு. ஸோ இப்போ நடைபெற்ற இந்த போட்டியில வந்து இலங்கையில நடைபெற்ற போட்டியில அந்த இலங்கை அணி வந்து எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல நம்ம இந்தியாவை இறுதி ஆட்டத்துல வீழ்த்தி இப்போ சாம்பியனா இருக்கு இலங்கை. ஸோ அதன்படி ஒன்பது முறை நடத்தப்பட்ட இந்த ஆசிய கோப்பையில இந்தியா அதிகமா ஏழு முறை சாம்பியனா இருக்கு, வங்கதேசம் ஒரு முறை சாம்பியனா இருக்கு, இலங்கை வந்து இப்போ ஒரு முறை சாம்பியனா இருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, நிகழ் நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை எத்தனை சதவீதம் இருக்கும்? ஆன்சர் நான்கு புள்ளி ஒன்பது சதவீதம். ஸோ இந்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது நான்கு புள்ளி ஒன்பது சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய நிதி பற்றாக்குறையானது நான்கு புள்ளி ஒன்பது சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நிதி பற்றாக்குறை அப்படின்னா அரசுக்கு வரக்கூடிய வருவாய்க்கும் செலவினத்துக்கும் இடையிலான வித்தியாசம் தான் நிதி பற்றாக்குறை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிதியாண்டுல இந்த நிதி பற்றாக்குறையானது நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக குறையும் அப்படின்னும் பட்ஜெட்ல தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மக்களவையில் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் பட்ஜெட் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துக்கான பட்ஜெட்டானது நிறைவேற்றப்பட்டிருக்கு மக்களவையில். நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தமிழ்நாட்டிலிருந்து எத்தனை வீரர்கள் பங்கேற்றுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினேழு வீரர்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியானது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து நடைபெற்று வருது. இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெண்கல பதக்கம் வென்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். துப்பாக்கி சுடுதல்ல தான் அந்த ரெண்டு வெண்கல பதக்கமும் இந்தியா வென்றிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில பங்கேற்கிறதுக்காக நம்ம இந்தியாவிலேருந்து எத்தனை பேர் சென்றிருந்தாங்க அப்படின்னா நூத்தி பதினேழு பேர் சென்றிருந்தாங்க. அதுல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னா பதினேழு பேர். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து பதினேழு வீரர் மற்றும் வீராங்கனைகள் வந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில பங்கேற்பதற்கு சென்றிருக்காங்க. ஸோ இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுல இது வரைக்கும் ரெண்டு பதக்கங்கள் வென்றிருக்கு. ஸோ பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் மகளிர் பிரிவுல பார்த்தீங்கன்னா வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க மானு பாக்கர், இந்திய வீராங்கனை மானு பாக்கர். அடுத்து பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் களப்பணிகள் பிரிவுல பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சரப்ஜோத் சிங் மற்றும் மானு பாக்கர் வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்தியாவில இரண்டு பதக்கங்களை ஒரே ஒலிம்பிக் போட்டியில இரண்டு பதக்கங்களை வென்ற முதல் வீராங்கனை அப்படிங்கிற சாதனை வந்து மானு பாக்கர் படைச்சிருக்காங்க. ஏற்கனவே சுதந்திரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியா சார்பில் பங்கேற்ற வீரர் வந்து ரெண்டு பதக்கங்கள் வென்றிருக்காங்க. அது எப்போன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல பார்த்தீங்கன்னா இதே பாரிஸ்ல அப்போ ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது, பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல. ஸோ அந்த போட்டியில பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியனான நார்மன் பிரிச்சார்டு வந்து இருநூறு மீட்டர் ஸ்பின் அப்புறம் இருநூறு மீட்டர் தடை தாண்டும் ஓட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இந்த பிரிவுல இருநூறு மீட்டர் ஸ்பின்ல ஒரு வெள்ளி பதக்கம் வென்றிருந்தாரு, இருநூறு மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்துல ஒரு வெள்ளி பதக்கம் வென்றிருந்தாரு. ஸோ அதன்படி ரெண்டு வெள்ளி பதக்கங்கள் அவர் வென்றிருந்தார். அதாவது இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னாடி இரு பதக்கங்களை ஒரே போட்டியில ஒரே ஒலிம்பிக் போட்டியில வென்றவர் வந்து இந்த நார்மன் பிரிச்சார்ட் என்பவர் தான். அடுத்து இப்போ நம்ம ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ இந்த வருஷத்துக்கான விஸ்வம்பர மருத்துவர் சி நாராயண ரெட்டி நினைவு தேசிய இலக்கிய விருதானது பார்த்தீங்கன்னா இப்போ பிரபல எழுத்தாளர் மற்றும் சமூக ஆர்வலரான சிவசங்கரி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கேரளால வந்து நிலச்சரிவின் காரணமாக வயநாடு, மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர் ஆகிய மாவட்டங்கள்ல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அங்கே கனமழை குறிக்கும் வகையில சிவப்பு எச்சரிக்கையானது அங்கே இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கே நிறைய பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. நிலச்சரிவு ஏற்பட்டு மழை பெய்து இந்த மாதிரி பிரச்சனைனால இயற்கை பேரிடர் காரணமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஸோ அந்த நிலச்சரிவினால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கேரள மாநிலத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஐந்து கோடி நிதியை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வழங்குவதற்கு உத்தரவிட்டிருக்காரு.
அடுத்த ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, ராமன் தேகா எந்த மாநிலத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer option B Chhattisgarh. இரண்டாவது கேள்வி, கான்குவெஸ்ட் பயிற்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மங்கோலியா. மூன்றாவது கேள்வி, முத்ரா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. நான்காவது கேள்வி, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, எந்த மாநிலத்தில் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்டால் ஆயுள் சிறை மற்றும் ஒரு கோடி அபராதம் விதிக்கும் வகையில் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். ஆறாவது கேள்வி, கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான தடுப்பூசிகளை பதிவு செய்ய தொடங்கப்பட்ட வலைதளம் என்ன? ஆன்சர் யூவின் வலைதளம். ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான Belgian Grand Prix F one car பந்தயத்தில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Lewis Hamilton. எட்டாவது கேள்வி, மகளிருக்கான ஒன்பதாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? ஆன்சர் இலங்கை. ஒன்பதாவது கேள்வி, நிகழ் நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை எத்தனை சதவீதமாக இருக்கும்? ஆன்சர் நான்கு புள்ளி ஒன்பது சதவீதம். பத்தாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தமிழ்நாட்டிலிருந்து எத்தனை வீரர்கள் பங்கேற்றுள்ளனர்? ஆன்சர் பதினேழு வீரர்கள். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது குரூப் ஒன் டூ ஏக்காக. ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணல, ஒன்லி டெஸ்ட் பேட்ச் மட்டும் போதும்னா two fifty fees with monthly current affairs பிடிஎஃபோட உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா five fifty fees. Monthly current affairs P D F வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இதை ஃபீஸ் எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஆஃபர் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஒன் இயர் current affairs வந்து ஒன்லி த்ரீ ஹண்ட்ரட் ருபிக்கு நீங்கள் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம்னா four hundred rupee one year current affairs. So upcoming test batch பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் செக் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.